அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடல். கெடுவாய் மனனே கதிர்கேல் கரவா, திடவாய் வடிவேல் இலைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவே தனைத்தூள் படவே, விடுவாய் விடுவாய் வினையாவுமே. பாடல் எவ்வளோ கேட்க ஆறுதலாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி அப்படிங்கிற பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா, கெட்டு போகின்ற மனமே நீ உய்யும் வரை கேட்பாயாக, ஒளி ஒலிக்காமல் தானம் செய்வாயாக, வேலாயுத கடவுளின் திருவடிகளை தியானிப்பாயாக, நீண்ட துன்பங்கள் ஒழியுமாறு எல்லா வினைகளையும் சுட்டு எரிப்பாயாக அப்படிங்கிறது இந்த பாடலோட மீனிங்காக வந்து இருக்குது. இது நம்ம வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் வணக்கத்துக்கு அப்புறம் இந்த முருகன் வணக்கம் அப்படிங்கிறதுல இந்த கந்தர் அனுபூதி அப்படிங்கிற பாடல் தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக அருணகிரிநாதர் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. நம்மளும் இதில் உள்ளதை ஃபாலோ பண்ணி நம்ம நம்ம நம்மளுடைய மனங்களில் கெட்டு போகின்ற அந்த தேவையில்லாத பல எண்ணங்களை வந்து நீக்கிடணும் அப்படிங்கிறது, தானம் நிறைய பண்ணணும் அப்படிங்கிறதையும், வேலாயுத கடவுளுடைய திருவடிகளை பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காங்க.